குளித்தலை அருகே ஆர்டி மலை காவல்காரன்பட்டி கல்லடை பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் ஐஜேகே நிறுவன தலைவர் பாரிவேந்தர் தான் செய்த சாதனைகளையும் புதிய வாக்குறுதிகளையும் எடுத்து கூறி தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதி ஆர்டி மலை பேருந்து நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரும் ஐஜேகே நிறுவன தலைவர் பாரிவேந்தர் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தான் செய்த சாதனைகளை புத்தகமாக வெளியிட்டு வாக்கு சேகரித்தார். அப்போது கடந்த தேர்தலில் வாக்குறுதியாக ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் உட்பட்ட பகுதியில் இருந்து ஐம்பது மாணவ மாணவிகளை இலவச படிப்பு வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்து அதன் பேரில் தற்பொழுது ஆயிரத்தி இருநூறு மாணவ மாணவிகள் பயின்றனர். இந்த தேர்தலில் மேலும் ஒரு வாக்குறுதியாக ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு உயிர்காக்கும் மருத்துவ சிகிச்சையான இருதய அறுவை சிகிச்சை மற்றும் உயிர்காக்கும் அறுவை சிகிச்சைக்கு இலவசமாக மருத்துவ சிகிச்சை வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்தார். கடந்த மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்ற பின் நான் உங்களுக்கு கூறியபடியே ஆயிரத்தி இருநூறு மாணவ மாணவிகளுக்கு நூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் கல்வி உதவி செய்துள்ளதாகவும், அதுபோலவே இம்முறையும் தான் வெற்றி பெற்றால் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆயிரத்தி இருநூறு குடும்பங்களுக்கு எஸ் ஆர் எம் மருத்துவமனையில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பில் இலவச உயிர்காக்கும் அறுவை சிகிச்சைகள் செய்து தருவதாக வாக்குறுதி அளித்தார். இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி ஐஜேகே மாவட்ட செயலாளர் பிரகாஷ், மாவட்ட தலைவர் பிச்சை, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி துணைத் தலைவி மீனா வினோத்குமார், தோகமலை பொதுச் செயலாளர் ராஜ்குமார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கிழக்கு மாவட்ட செயலாளர் பாஸ் பிரபு, தமிழ் தேசம் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் கல்லை அருள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கிழக்கு மாவட்ட செயலாளர் இனுங்கூர் ராஜலிங்கம் மற்றும் கூட்டணி கட்சியினர் இருந்தனர்.
பிரச்சனை இருக்கிறது, அதையெல்லாம் கேட்டு கேட்டு அதற்கு தீர்வு கண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதுதான் இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி கொடுக்கப்படும், உயர்கல்வி கொடுக்கப்படும் என்று சொன்னேன். அதே போல இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள், அதாவது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி, அந்த தொகுதியிலிருந்து நான் மனுக்களை வரவேற்று அந்த மனுக்களை வரவேற்க வந்த நேரத்தில் பல ஆயிரம் மனுக்கள் வந்தன. அதில் உண்மையாக ஏழைகள் யார், உண்மையாகவே மார்க் வாங்கியிருக்காங்களா, உயர்கல்வி படிப்பதற்கு வழிவகை செய்திருக்கிறோம். எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்துல இந்த ஐந்தாண்டு காலத்துல அந்த ஆயிரத்தி இருநூறு பேரும் இன்றைக்கு பட்டதாரி ஆகியிருக்கிறார்கள். ஒருவேளை அந்த வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் என்னெல்லாம் படிச்சாங்க, இன்ஜினியரிங் படிச்சாங்க, அதே போல எம்பிஏ படிச்சாங்க, லா படிச்சாங்க, சட்டம் படிச்சாங்க. போட்டியிட்டு இருக்கிறேன். பெரிய வாக்குகளை பெற்று கடந்த முறை என்னை பாராளுமன்றத்திற்கு அனுப்பினீர்கள். இந்த இருபத்தி நாலு திமுக குடும்பம், அதுக்கடுத்து இங்க ஒரு குடும்பம் இருக்கு எங்க திருச்சியில. அது.